போய் பார்க்கலாம் வாடா. எவருக்கும் மரியாதை கிடையாது, ஒரு வயசுக்கு மரியாதை இல்லை. என்னையே லாத்தி எல்லாத்தையும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy morning. இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங்லேருந்து எடுக்கிற ஒரு வீடியோ தான் ஆக்சுவலாக பார்த்துட்ருக்கோம். ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் வீடியோலேயே வந்து ரெண்டு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த vlog வந்து ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ப்ராப்பராக என்னால் எடுக்க முடியல, அங்கங்கே குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நான் ஆட் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து ஈவினிங் ஆக போகுது. ஸோ வந்து எல்லோரும் வெளியில் போகலாம், இங்கே பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் இருக்குது, அங்கே போகலாம். அவங்க vlogல பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோ கொஞ்சம் லேட்டாக வருது. ஸோ பக்கத்தில் வந்து கிரவுண்ட் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கேட்டாங்க. சரி போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறோம். அண்ட் வந்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரெசிபி வந்து நான் ரெடி பண்ணேன். ஸோ வந்து ஸோ சூப்பரான அந்த டோஃபு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ குட்டீஸ் இருக்காங்களா, ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்கலான்னு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதிகமாக செஞ்சு தரலாம். நான் கொஞ்சமாக தான் ஊற போட்டு வச்சுருந்தேன். இது வந்து நம்ம வந்து டூ வேல பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பால் மாதிரி தனியாக பிரித்து பன்னீர் மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி கூட எடுத்து பண்ணலாம். ஸோ நான் இப்போ பண்ண போகிற மாதிரி ஃப்ரீஸ் ஃப்ரீசரில் வச்சு கூட நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த பால் மாதிரி எடுத்து பிழிஞ்சு தனியாக பண்ணுறது அப்படியே பன்னீர் மாதிரியே இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் அதை நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஜூஸியாக அதோடு அந்த மசாலாவோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமாக செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் கிட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த்தியாக கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் அடிஷ்னலாக நம்ம ஸ்டைலில் ஆட் பண்ணால் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் இப்போ அதை ரெடி பண்ண போகிறேன். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஸ்பைசஸ்லாம் போட்டு ரெடி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து வெள்ளை சோயா சொல்லுவோம் இல்லையா, சுண்டல் பண்ணுவோம்ல, அந்த சோயா தான். ஸோ அது நைட்டே நான் ஊற போட்டு நல்லா எடுத்துக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறி இருக்குது. நமக்கு நல்லா ஊற வச்சா தான் அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ வெந்நீர்லலாம் ஊற போட்டு பார்த்துட்டேன், வேலைக்கு ஆகலை. நைட்டே ஊற போட்டாச்சு. ஜஸ்ட் ஒரு குட்டி கப்பில் ஒரு கப் அளவுக்கு தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா வந்து குட்டிக்கு பிடிக்குதான்னு தெரியல, அதனால ஃபஸ்ட்டு அவ்வளோ ஹெல்தி உண்மையை சொல்லணும் அப்படின்னா. ஏன்னா நீங்கள் அப்படியே நம்ம சுண்டலாக கொடுத்தோன்னா கண்டிப்பாக அந்த கிட்ஸாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது புதுசாக அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்லுவேன். அது எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறது அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சி பால் மாதிரி தனியாக எடுத்துக்க போகிறோம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா அரைச்சி, தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா நமக்கு அந்த திக்கான அளவு வராது. அதனால் பார்த்து இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில், சாரி இது கலர் போகாது, ப்ளூ கலர் அதில் இருக்குது, இருந்தாலும் கலர் போட நல்ல கிளாத் தான். ஸோ அதில் போட்டு அந்த மாதிரி பால் வந்து தனியாக நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் தனியாக எடுப்போம் இல்லையா, சேம் அதே மெத்தட் தான். இதே மாதிரி நம்ம கொண்டக்கடலை கூட பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொண்டக்கடலையில் பண்ணுற டிப்லாம் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து போடுறேன். ஸோ இப்போதைக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா திக்கான ஒரு அளவாக எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா திக்காக இருக்குது. அப்படியே பால் மாதிரியே இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஃபைன். இப்போ நம்ம இதை வந்து நல்லா காய்ச்ச போகிறோம். அந்த தண்ணியெல்லாம் போய் நல்லா ஒரு திக்கான அளவு வந்ததும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஸோ அரிசி மாவு மஸ்ட்டு நல்லாயிருக்கும், கொஞ்சம் அந்த திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் ஜஸ்ட் சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதிகமாக போட்டிங்க அப்படின்னா அது அப்படியே மாவு மாதிரி ஆகிடும். லைட்டாக அதை பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரீசரில் எடுத்து வைக்க போகிறோம். கொஞ்சம் திக்னஸ்க்காக மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து ஈவனாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் போய் நல்லா ஒரு திக்கான அளவு வந்ததும் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் எவ்வளோ தூரம் திக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க, இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த உடஞ்சி போகாமல் அந்த மாதிரி வரும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் அப்படியே மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம பன்னீர் கட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி க்யூப் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஆல்ரெடி உப்பு அண்ட் வந்து லைட்டாக லெமன் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ ப்ளைனாக இருந்தால் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த உப்புல இறங்காது. அதனால நம்ம அதை ரெடி பண்ணும்போதே அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம், ஒரு மசாலா. அது எப்படி ரெடி பண்ணுறதுல என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது கட் பண்ணி எடுத்தாச்சு, இது இருக்கட்டும். ஸோ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா உடையாமல் நமக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு.
ஓகே ஃபைன், இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அந்த மசால் வந்து ரெடி பண்ணிடலாம். பூண்டு வந்து ஒரு ஏழு எட்டு பல் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து துருவி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு பவுலில் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தேவையான அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். எல்லாமே ரொம்ப குறைவான அளவு தான் சேர்த்துருக்கேன். நம்ம கொஞ்சம் தான் எடுத்திருக்கோம். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அண்ட் இது வந்து அந்த சீசனிங் ஆக்சுவலாக நம்ம தனியாக வாங்குகிற அந்த பீஸா சீசனிங்கை விட நம்ம அந்த பீஸா வாங்கும்போது நமக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ இது வந்து அந்த டாமினோஸில் வந்து பீஸா வாங்கும்போது அந்த சீசனிங் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க இல்லையா, அதான் அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அதை மட்டும் நான் எப்போவுமே தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சிடுவேன். எனக்கு அந்த கடையில் கொடுக்குற அந்த ஆரிகானோ சீசனிங் ரொம்ப பிடிக்கும். அது எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு அதையும் சேர்த்துருக்கேன். அவங்கக்கிட்ட நார்மலாக இருந்துச்சுன்னா அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் தேவையான அளவுக்கு. அண்ட் இதோட லைட்டாக கலருக்காக மஞ்சள் தூள். நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு கிட்ஸுக்கு பிடிச்ச டேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த பீஸா டாப்பிங்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க. நம்ம வீட்டில் வந்து சாண்ட்விச் மாதிரி பண்ணோம் அப்படின்னா யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து ஹோம்மேடாக பீஸா ரெடி பண்ணுறோம் அப்படின்னா பண்ணலாம். அது மாதிரி நிறைய அதுக்கு பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு ஒன் வந்து நம்ம துருவி வச்ச கார்லிக் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் எவ்வளோ வேணுமோ அதை பார்த்துக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபர்ஸ்ட் வந்து கலந்துக்க போகிறோம். நல்ல வாசனையாக இருக்குது. ஸோ நார்மலாக நம்மக்கிட்ட ப்ரெட் இருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ரெட்டில் கூட சீஸ் அண்ட் இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சீஸ் ஆட் பண்ணி நம்ம ஜஸ்ட் டோஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டாலே அந்த சீஸோட அந்த டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ மேபி யாருக்காவது இந்த டோஃபு ரெசிபி பிடிக்கல அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இப்போ ரெடி பண்ண இந்த பேஸ்ட்டோட லைட்டாக நான் கேர்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கேர்ட் அண்ட் வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் உங்ககிட்ட ப்ரெட் இருந்துச்சு அப்படின்னா ப்ரெட்டை இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பேஸ்ட் மேலே வச்சு சீஸ் போட்டு நம்ம அப்படியே வந்து டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா சாண்ட்விச் மேக்கர் சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி நிறையா ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதனால் அந்த டேஸ்ட் நல்லா இருக்குன்றதுனால நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகே ஃபைன், இப்போ எல்லா இடத்துலையும் கோட் பண்ணியாச்சு. நல்லா லோ ஃப்ளேமில் கடாயில் போட்டு நம்ம எடுக்க வேண்டியதான். தண்ணி சேர்த்து அரைக்கும் போது ரொம்ப பார்த்து சேர்த்து அரைக்கணும். ஏன்னா கொஞ்சம் நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு திக்காக இருக்கும். பட் வந்து நம்ம அந்த பேனில் போட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அடியில் ஒட்டி கொஞ்சம் வந்து சொதப்பிடும். அதனால கொஞ்சம் தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்துக்கணும். லைட்டாக எல்லா இடமும் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வேக வச்சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது ஆக்சுவலாக பன்னீர் மாதிரி நமக்கு எல்லா இடத்துலையும் கோட்டாகி சாப்பிட்ணும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. ஓரளவுக்கு இதில் இருந்தாலே போதும். நம்ம ஆல்ரெடி அந்த டேஸ்ட் வந்து நமக்கு தெரியாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஸோ ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி சோயா சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நம்ம வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ அடுத்தடுத்து நிறைய வந்து நான் புதுசான recipes லாம் ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
ஓகே, ரெடி பண்ணோம். ஆக்சுவலாக நான் கொஞ்சமாக தான் பண்ணேன். குடிச்சு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில் சாப்பிட்லாம் அப்படின்னு வர பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே பக்கத்தில் ஒரு கஃபே இருக்குது, நல்லாயிருக்கும் அவங்க எல்லாமே. சரி அங்கே குட்டீஸ் அழைச்சிட்டு போகலாம் வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு டேஸ்ட் பண்ண கொடுக்கலாம், பிடிச்சிருந்தா நாளைக்கு கொஞ்சம் அதிகமாகவே ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அது ஜூஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அப்படியே அந்த பன்னீர் மாதிரியே வேணும் அப்படின்னா நான் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த பால் மாதிரி, இப்போ நம்ம பாலில் லெமன் ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சம் தனியாக பிரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பிரிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து டைட்டாக அந்த பன்னீர் பீஸ் மாதிரி ரெடி பண்ணலாம். அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அது கொஞ்சம் வந்து நேரமாகும். இப்போ நான் பண்ணது நம்ம குயிக்காக ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது பிடிச்சிருக்கு அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே போட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். நாளைக்கு கடகடன்னு பண்ணும்போது வீடியோவில் ஷேர் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சமாக பண்ணும்போது நமக்கு ஷேர் பண்ணுறது ஈஸின்றதால டக்கு நான் வீடியோவில் வந்து எடுத்துட்டேன். ஓகே ஃபைன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து டைம் ஆச்சு, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நம்ம வந்து வெளியில் கிளம்பலாம். சவுண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஏன்னா யாருமே பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை. இல்லைன்னா என்ன இவ்வளோ சவுண்டாக இருக்கும், கீழே இருக்காங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பசங்களையும் வந்து அழைச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு பயங்கர ட்ரை ஸ்கின் இருக்குது. மோஸ்ட்லி இந்த மாதிரி கிளைமேட்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆயிலியாக இருக்கும், சீக்கிரம் ஸ்வெட் ஆகும். ஸோ இந்த மாதிரி டைமில் எனக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரையாக இருக்குது ஸ்கின்னு. ஸோ அதுக்கு மாய்ஸ்சரைசர் இல்லாத ஹோம்மேட் எனக்கு ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு சூட் ஆகலை, மேபி ஏதாவது ஹோம்மேடாக ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ரோஸ் ஆயில் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலேயே இருக்குங்க, ஒரு ஃபோர் மந்த்ஸாவது இருக்கும். நான் இவ்வளோ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கிளைமேட்டில் எனக்கு யூஸ் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரை ஸ்கின் கிடையாது, எனக்கு நார்மல் ஸ்கின் தான். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவர் ஆயில்னஸாகவே இருக்கும் அதுவும் இந்த டைமில். அதனால அதை நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். வின்டர் டைம் வந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப தேவைப்படும். ஸோ இந்த கிளைமேட்லுமே உங்களுக்கு அது ரொம்ப பயங்கர ட்ரை ஸ்கின் இருந்துச்சு அப்படின்னா இந்த ரோஸ் ஆயில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து என்னோடய ஸ்கின் அவ்வளோ நல்லா ஷைனியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங். எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு தூங்கலாம். இல்லைன்னா வந்து மார்னிங் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். இது எப்படி வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க் வேணால் நான் கமெண்ட் செக்ஷன்லேயும் பின் பண்ணுறேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்காக ஒரு பயங்கர ட்ரை ஸ்கின் இருந்துச்சு அப்படின்னா ஷியூராக இது கோகோனட் ஆயிலில் ரெடி பண்ண ஒரு ரோஸ் ஆயில் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஹோம்மேட் ரோஸ் ஆயில், என்னோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தடவை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா கெட்டும் போகலைங்க. நான் ரொம்ப நாளைக்கு எடுத்துகிட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மேலே வச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகமே இல்லை. இது எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி பாருங்க சிஸ்டர், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ ஷுவராக உங்களோட ட்ரை ஸ்கின்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், அது ஹோம்மேட் பேஸில் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வாங்க. ஆக்சுவலாக அது வீடியோவில் கேட்டிருந்தாங்க கமெண்ட் செக்ஷனில், வீடியோவில் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஓப்பன் பண்ணும்போது ஞாபகம் வந்தது, டக்குன்னு வந்து சொல்லிட்டேன். ஓகே ஃபைன், நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து கிளம்பலாம்.
ஹாய் சொல்லிடுங்க. எல்லாரும் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா பால் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. வீட்டில் வந்து இருக்க முடியல, அப்படி ஒரு சூடு. இதுக்கு மேலே அவனுங்களை உள்ளே வச்சிருக்க முடியாது. இங்கே பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் இருக்குது. ஆக்சுவலாக இந்த கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் விளையாடலாம், கொஞ்சம் நல்லா காற்றும் அடிக்கும். அதனால வந்து டக்குன்னு கிரவுண்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணி பால்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். போகலாம்.
ஆ?
என்னடா பார்க்க போற நீ?
போய் பார்க்கலாம் வாடா. எவருக்கும் மரியாதை கிடையாது, ஒரு வயசுக்கு மரியாதை இல்லை.
கிடையாது. ஒட்டு மொத்தமாக பேசுவோம்.
என்னையே லாண்டியா லாண்டியான்னு கூப்பிடுறான், அவனையே மதிக்க போறான்.
என்ன ஏழு வேற கூப்பிடுறா.
லானியா
ஏன் ஏஐல போட்டு எடுக்கிற?
இன்னைக்கு டேடியோட செலவா ஜாலி. நடு ரோட்ல நிக்காதீங்க, வண்டி அடிச்சு போகும்போதே அபசகுனமா சொல்றான்.
ஐயோ, நடுரோட நிற்காதீங்க, வண்டி அடிச்சிட போதுன்றான்ப்பா உன் பையன். ஆ, நான் ஒரு நக்கல்ஸ் ஆஃப் இந்தியா பத்தியா அவனுக்கு?
குட்டீஸ்லாம் வந்து ஒரு ஓரமாக விளையாடிட்டு இருந்தாங்க. அப்பா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் சரண்யாக்கா லாவண்யாக்கா எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாக்கிங் மாதிரி கிரவுண்டை ஒரு மூணு ரவுண்ட் வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து ஒரு கஃபே இருக்குது, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். என்ன தான் நம்ம வீட்டில் புதுசு புதுசாக ட்ரை பண்ணாலும் குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி நம்ம வெளியில் வந்து சாப்பிட்றது அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. எப்படி விளையாடிட்டு இருக்கானுங்க பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து நாங்கள் அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து இருந்திருப்போம். ஸோ பிடிச்சது எல்லாமே வாங்கி ஜாலியாக சாப்பிட்டுட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி பெருசாக வெளியில் போக முடியல, ஏன்னா பயங்கர வெயில். இந்த மாதிரி பக்கத்தில் போயிட்டு வர்றது, வீட்டில் எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது, இதுவே ரொம்ப வந்து ஜாலியாக இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் டைம் கூட எம்ஜிஎம் வந்து போயிருந்தோம். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து பிளான் பண்ணி எங்கேயாவது அடிக்கடி வந்து போயிட்டு வருவோம், நல்லாயிருக்கும். இந்த Summer எங்களுக்கு தெரிஞ்சு இப்படி தான் போகும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய டைம் இருக்குது. ஸோ எங்கேயாவது சேர்ந்து அவுட்டிங் போனால் கண்டிப்பாக அந்த vlog-உம் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.